World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் தக்ஷணாமூர்த்தயே நமஹ. அஸ்மத்குருச்சரணாரவிந்தாப்யாம் நமஹ. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ உபாஸ்மஹே. ஸ்ரீ ஹயக்ரீவமூர்த்தயே நமஹ. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி. வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. ஸ்ரீ மகாசரஸ்வத்யை நமஹ. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த நுளமே புகுந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஓம் வராகிய போற்றி. நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி இன்றைய நாள் இன்றைய வகுப்பு ஆரம்பம்.
வாழ்த்துக்கள்மா. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் தொழுது இன்றைய வகுப்பை நம்ம ஆரம்பிப்போம். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த வகுப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மிகப்பெரிய ஒரு நல்லாள் அட்சய திருதி. அட்சய திருதி அப்படின்னு ஒரு விஷயங்கள் நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம ஜோதிடர்களுக்கு அது மிகவும் பரிச்சயமான ஒன்று தான். அதில் ஒன்றும் இது கிடையாது இல்லையா? அப்ப அட்சய திருதி பற்றியான சில விஷயங்களை முதல்ல சொல்லிட்டு நம்ம அந்த வகுப்புக்குள்ள போயிடலாம். ஓகேங்களா? அட்சய திருதி அப்படின்னா என்ன சார் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு ஒரு பெரிய வரலாறுகள் இருக்கு. ஆனா வரலாறுகள் சொல்றதை விட நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வகுப்புக்குள்ள போயிடுறேன். ஓகேங்களா? அட்சய திருதியை எப்பயுமே இந்த திருதியை அப்படின்னா மூன்று அப்படின்னு அர்த்தம் இல்லையா? நம்ம சொல்லுவோம் இல்லையா, மூன்றாவது நாள் அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய மூன்றாவது நாள் திருதியின்னு பேரு. அட்சயம்னா வளருதல்னு பேரு. அட்சயம்னா வளருதல்னு பேரு. அப்ப வளரக்கூடிய திருதி, இந்த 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 நாள்ல எதை வளரக்கூடிய விஷயங்களை செய்தாலும் அது மிகப்பெரிய ஒரு நன்மை பயக்கும். இதுதான் அதோடைய எளிமையான பொருள். ஓகேங்களா? அட்சயம்னா வளருதல்னு பேரு, திருதியைனா மூன்றுன்னு பேரு. இந்த இந்த முக்கியம் இந்த நாள்ல நீங்க எதை பண்ணினாலும் வளரும் அப்படின்ற விஷயங்கள் பேரு. சரி, எது எதெல்லாம் வளரும் அப்படின்ற விஷயங்கள் நம்ம பார்க்கணும். இப்ப நம்ம ஒரு உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா உயிரற்ற காரணி உயிர்காரணி நம்ம பிரிப்போம் இல்லையா? இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய புண்ணியங்களை வளர்த்துவதற்கான அற்புதமான ஒரு நாள் தான் இந்த அட்சய திருதிங்க. ஓகேங்களா? தயவு செஞ்சு தங்கம் வாங்குறேன், வெள்ளி வாங்குறேன், வைரம் வாங்குறேன், ஓகேங்களா, இந்த மாதிரி எதுவும் வாங்கி, ஓகேங்களா, இதெல்லாம் வந்து வியாபாரிகள் தங்களுடைய வியாபார நோ நோக்கத்துக்காக அவங்க தவறுதலாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டல் கொள்ள அமைப்பு தான் அந்த அட்சய திருதி போய் கோல்டு வாங்குங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே. ஓகேங்களா? அதனால அந்த மாதிரி எல்லாம் யாரும் தவறாக நினைத்து கொண்டு நீங்க வேணாம். பணம் இருக்கு கோல்டு வாங்கி வைக்கலாம், அது வேற விஷயம். ஆனா பொதுவா இது அட்சய திருதினால செய்யணுமானா அவசியம் இல்லை. ஓகேங்களா? சனிக்கிழமையும் ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல நீங்க தங்கம் வாங்கினீங்கன்னா வளர்ச்சி அடையும், அது வேற, அது தனி சப்ஜெக்ட். ஓகேங்களா? ஆனா அட்சய திருதி நாள்ல நான் என்ன சார் பண்ணணும்? முதல் விஷயம், ஓகேங்களா, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம நிறைய இயற்கை ஆதாரங்களை அழிச்சிட்டோம். ஓகேங்களா? இந்த வெயில் வரும்போது தான் வந்து பாத்தீங்கன்னா மரத்துடைய நிழல் தெரியும். பொதுவா வந்து நிழல் அப்படிங்கிறது ராகுன்னு சொல்லுவோம். ஓகேவா? ராகுனா எல்லாம் பயப்படுவோம். ஆனா இன்னைக்கு அந்த நிழலை தேடி தான் உலகமே ஓடிட்டு இருக்குது. அப்ப ராகுவும் சில இடங்கள்ல மூணு ஆறு பத்து பதினொன்னு ஜாதகத்துல இருந்தா நல்லது பண்ணுவாங்கன்ற மாதிரி. ஓகேவா? நிழலோட அருமைக்கு வெளி வெயில்ல தான் தெரியும். இப்ப சூரியனை பார்த்தா நமக்கு கோபம் வருது, நிழலை பார்த்தா நமக்கு சந்தோஷம் வருது. அப்ப எந்த சூரியன் நமக்கு இது வரைக்கும் நல்லவரா இருந்தாரோ அதே சூரியன் இன்னைக்கு வந்து கெட்டவரா மாறுறாரு. எந்த ராகு இது வரைக்கும் கெட்டவரா இருந்தாரோ அதே ராகு இன்னைக்கு நல்ல நல்லவரா மாறுறாரு. அப்ப காலம் எல்லாத்துக்கும் மாற்றம் ஒரு விஷயத்தை கொடுக்கும். அப்ப இதுல நம்ம என்ன கத்துக்கணும் அப்படின்னா, இந்த அட்சய திருதி நாள்ல முடிஞ்சா, ஓகேங்களா, முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் வந்து ஒரு மரம் நடுங்க. ஓகேங்களா? இந்த இந்த வளர்ச்சியானது வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்ல முடியாது வளரும்னு சொல்றோம். அட்சய திருதி வந்து வளரும் சொல்றோம். என்ன வளரும்? புண்ணியங்கள் வளரும். இது வந்து அடுத்த தலைமுறைக்கு நம்மளுடைய நம் குடும்பத்துக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுக்கும். ஸோ அட்சய திருதியில நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மரங்கள் நடுதல். இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். சார் எந்த மாதிரி மரத்தை நடலாம் சார், அதுல ஏதாவது சுத்தம் இருக்கா சார் அப்படின்னா, நீங்க கூகுள்ல போய் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அடிச்சீங்கன்னாவே இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு மரங்கள் வந்துடும். நம்ம மாணவர்களுக்கு ஆல்ரெடி தெரியும், தெரியாதவங்க ஆன்லைன் நான் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு சார் இருபத்தி ஏழு நட்சத்திர விருட்ச மரங்கள் கூகுள்ல அடிச்சீங்கன்னாவே எல்லாமே வந்துடும். அஸ்வினி எட்டி, பரணி நெல்லி அப்படின்னு போட்டிருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணலாம், உங்களுடைய உங்க என்ன நீங்க எந்த என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு மரத்தை நீங்கள் இந்த நேரத்துல வந்து இந்த அட்சய திருதி நாள்ல, ஓகேங்களா, நல்ல ஹோரை பார்த்து குரு ஹோரையிலையோ அல்லது வந்து புதன் ஹோரையிலையோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் ஹோரையிலையோ பலபுரை சந்திரன் ஹோரையிலையோ, இப்ப சந்திரன் தான் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அப்போ சந்திர ஹோரையிலையோ நீங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இது பண்ணீங்க அப்படின்னா அற்புதமான ஒரு வளர்ச்சி, உலகமே உலகமே நல்லா இருக்கும். நம்ம செய்யக்கூடிய ஒரு பலன் வந்து இந்த உலகமே நல்லா இருக்கும். ஓகேங்களா? இதை தாண்டி நான் வீட்டுக்கு என்ன சார் பண்ணலாம்? இதை தாண்டி எப்ப எப்பயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அட்சய திருதி நாள்ல சில சூட்சமங்களை நம்ம கையாண்டுக்கணும். இப்ப எந்த குடும்பத்துல ஆண் பெண் ஒற்றுமை இல்லை, கணவன் மனைவி பிரச்சனையாவே இருக்காங்க, பேசுவே பேச்சுவார்த்தையே இல்லாம இருக்காங்கன்றங்களோ இவர்கள், ஓகேங்களா, இவங்க எல்லாமே அந்த அட்சய திருதி நாள்ல ஒரு பெண் ஒரு பெண் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நேரத்துல வீட்டிலேயே ஒரு ஸ்வீட் செய்யணும். ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்யணும். நீங்க எதை வேணா உங்களுக்கு செய்யுங்க. உங்க கணவருக்கு எது பிடிக்குமோ அதை செய்யுங்களேன். குலோப் ஜாம் பிடிக்குமா குலோப் ஜாம் செய்யுங்க, இல்ல ஜாங்கரி பிடிக்குமா, இல்ல வந்து மைஸ் என்ன பிடிக்குமோ, ஓகேங்களா, ஒரு பா பால் பாயசம் தான் பிடிக்கணும், புடி செய்யுங்க. ஓகேங்களா? அன்னைக்கு கம்பல்சரி பால் பாயசம் செஞ்சு நீங்க அவங்களுக்கு போய் என்ன கோபம் இருந்தாலும் சரி உங்க கைகளால ஒரு ஸ்பூன் எடுத்து ஊட்டி விடுங்க, தப்பே கிடையாது. நூறு சதவீதம் ஒற்றுமை வளரும்.
ஆண் என்ன பண்ணணும்? அவர் ஆணா இருக்காரு, அவர் வந்து மனைவி கிட்ட வந்து கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது, மனைவி வந்து எது சொன்னாலும் இது பண்ண மாட்டேங்கிறாங்க, எனக்கு காம்ப்ரமைஸா போகணும், என்ன பண்ணலாம் அப்படின்றவங்க வெரி சிம்பிள். சுக்கிரன் உச்சம் பெறக்கூடியது ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் தான் மல்லிகைப்பூ. ஸோ மல்லிகைப்பூ குறைஞ்சபட்சம் ஓகேங்களா ஒரு முழமாவது வாங்குங்க. ஓகேங்களா? வாங்கி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மத்தியானம் ஒன்று டு ரெண்டு சுக்கிரஹோரை தான், அழகா அவங்களை கொடுத்து காம்ப்ரமைஸ் பண்ணிடுங்க. அல்வா கொடுத்து ஏமாத்திடாதீங்க. ஓகேங்களா? ஸோ வந்து மெயினாக வந்து மல்லிகைப்பூ கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆண்கள் வந்து மல்லிகைப்பூ கொடுக்கறதும் பெண்கள் ஸ்வீட் செஞ்சு கொடுக்கறதும் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமைக்கு நல்லா இருக்கும். அன்னைக்கு நாள் அச்சய திருதியாவும் இருக்கு, வெள்ளிக்கிழமையாவும் இருக்கு. நான் என்ன சார் பண்ணலாம்? அன்னைக்கு கசப்பு ஐட்டத்தை கம்பல்சரி வீட்டில் சேர்த்தக்கூடாது. எந்த விதமான கசப்பான ஐட்டங்களையும் வீட்டில் சேர்த்தக்கூடாது. காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு மகாலட்சுமிக்கு ஒரு பூஜை வீட்லயே வீட்லயே வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி ஏதாவது ஸ்லோகங்கள் தான் யூடியூப்ல போட்டால் வருது, போட்டு நீங்க வந்து ஒரு ஸ்லோகத்தை போட்டுட்டு அழகா வந்து அவங்களுக்கு ஒரு பூஜையை பண்ணி விட்டுட்டு ஓகேங்களா ஏதாவது ஒரு ஸ்வீட். ஏன்னா வீட்டுல வந்து எப்பயுமே ஸ்வீட் இருக்கணுங்க. யாருக்கெல்லாம் பொருளாதாரம் நல்லா வரணும் அப்படின்னாவே வீட்டுக்குள்ள வந்தா டேபிள் மேல ஒரு ஸ்வீட் இருக்கணும். ஓகேங்களா? பழங்கள் இருக்கணும், ஸ்வீட் இருக்கணும், பழங்கள் இருக்கணும், ஊறுகாய் பாட்டில் இருக்கணும். இதெல்லாம் அடிப்படையான தத்துவம். இது இருந்தாதான் பாருங்க, உப்பு இந்துப்பு தான் யூஸ் பண்ணணும். இந்துப்பு, ஊறுகாய், மா ஏதாவது ஒரு பழங்கள், பழங்கள் ரெண்டு மூணு பழங்கள் இருக்கலாம். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்வீட் இருக்கணும். இது எப்பெல்லாம் வீட்டுல நிறைஞ்சிருக்குதோ அந்த வீட்டுல வந்து கண்டிப்பா செல்வம் இருக்குங்க. ஓகேங்களா? இதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, இதை வச்சுக்கோங்க. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வீடு முழுவதும் கமகமன்னு இருக்கிற மாதிரி வாசனை திரவியங்கள் நீங்க எதை வேணா வந்து நல்லா தூபம் போட்டு வாசனையை வச்சுக்கோங்க வீட்டுல. ஓகேங்களா? ஏன்னா நெகட்டிவ் வைப்ரேஷன் குறைஞ்சாவே பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகரிச்சிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா வந்து நல்ல விஷயங்கள் வளரும். ஓகேங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? நம்மளால பக்கத்துல ஒரு கோவில் இருக்கு சார், எனக்கு வந்து பெருமாள் கோவில், எந்த கோவில் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கணவன் மனைவியா போயிட்டு வாங்க. காலை நேரங்கள்ல கணவன் மனைவியா போயிட்டு வாங்க. ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பன்னீர் பன்னீர் வந்து கோயிலுக்கு வந்து அபிஷேகத்தை கொடுங்க அன்னைக்கு. ஓகேங்களா? சந்தனம் அபிஷேகத்தை கொடுங்க, தேன் அபிஷேகத்தை கொடுங்க. இந்த மூன்றுமே வந்து பாத்தீங்கன்னா கெட்டு போகாத பொருள். இந்த மூணு வந்து அபிஷேகம் பண்ணும்போது ஆ அந்த அந்த நா அந்த வருஷம் ஃபுல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்ப இந்த மூணையும் வந்து நீங்க அபிஷேகம் பண்ணணும். வீட்டுல வந்து தூபம் நல்லா போடணும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா உப்பு போட்டு வீட்டை வலிக்கணும். ஓகேங்களா? கடைசி கிளைமேக்ஸ்ல வந்து உப்பு போட்டு சும்மா நார்மலா வலிச்சு விடணும். இதெல்லாம் வந்து நீங்க பண்ண வேண்டிய விஷயங்கள் அட்சய திருதி அன்னைக்கு பண்ண விஷயம். இதை தாண்டி நான் ஏதாவது பொருள் வாங்கினா நல்லா இருக்குமா சார்? வாங்கலாம். ஓகேங்களா? என்ன பொருள் வாங்கலாம்? வெள்ளிக்கிழமை காலையில ஆறு டு ஏழு அல்லது மத்தியானம் ஒன்று டு ரெண்டு இந்த நேரங்கள்ல நீங்க உப்பு வாங்கலாம். ஓகேங்களா? உப்பு வாங்கலாம். உப்பு வாங்கும்போது ஒரு ஆண் போய் உப்பு வாங்கக்கூடாது. ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய அந்த பெண் தான் போய் உப்பு வாங்கணும். கம்பல்சரி குளிச்சுட்டு தான் போகணும். எங்க வா எங்க யூடியூப்ல ஒரு ஜோசியர் சொல்லிட்டாரு, ஆஹ் உப்பு வாங்கினா வந்து பணம் வரும்னு சொல்லிட்டாரு, அதனால எந்திரிச்சு நான் உப்பு வாங்க போறேன், டைம் ஆயிடுச்சுன்னா போகக்கூடாது. ஓகேங்களா? குளிச்சுட்டு சாந்து போட்டு சா இதெல்லாம் வைக்கக்கூடாது. நல்லா குங்குமம் போட்டு வச்சுட்டு ஓகேங்களா கம்பல்சரி தலைக்கு ஏதாவது பூ வச்சுட்டு தீபம் ஏத்திட்டு அதுக்கப்புறம் நீங்க போங்க. போயிட்டு உப்பு வாங்கிட்டு வாங்க. உப்பு வாங்கும்போது அரிசி வாங்கலாமா? தாராளமா அரிசி வாங்கலாம். ஓகேங்களா? உப்பு வாங்கலாம், அரிசி வாங்கலாம். ஓகேங்களா? பால் வாங்கலாம்.
இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பலப்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள். அப்ப மஞ்சள் வாங்கலாம், ஓகேங்களா? மஞ்சள், உப்பு, அரிசி, ஓகேங்களா? இது வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி நீங்க பண்ணிட்டு நீங்க அந்த விஷயத்தை பண்ணும்போது இந்த அட்சய திருதி மட்டும் கிடையாது, எத்தனை அட்சய திருதி வந்தாலும் சரி, இந்த அட்சய திருதியில நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் இன்னும் பல ஆண்டுகள் பல விஷயங்கள் பெருக்கமாகும். இது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா எல்லா மக்களுக்கும் கிடைக்கணுன்றதுக்காக தான் இன்னைக்கு இந்த வார வாரம் வார வார நிகழ்ச்சியில் திடீர்னு வகுப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் இந்த விஷயம் தோணுச்சு, நம்ம பதிவு பண்ணிடலாம், ஏன்னா நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு, இது தனிப்பட்ட முறையில் ஒரு வீடியோ போட்டாலும் அது வந்து ரீச் ஆகாது, ஸோ இப்போ கையோடவே கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தினால தான் இந்த விஷயத்தை நான் பதிவு பண்றேன். ஸோ அனைவரும் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க, ஓகேங்களா? வாழ்த்துக்கள். இப்போ நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வகுப்புகளுக்கு போவோம்.